கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், கட்சியினுடைய ஆபாச பேச்சாளர்கள் இத்தனை பேரும் பேசுறாங்க. அதெல்லாம் வெளியில வருது, சமூக வலைதளங்கள்ல வருது. இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் எப்படி கிடைக்குது இவங்களுக்குலாம்? எப்படி இவங்க பேசுறாங்க? இது எப்படி மீடியாக்கள் ஒளிபரப்பு செய்றாங்க? திமுகவுடைய உடன் பிறந்த சொத்து அப்படிங்கிறது தான் இந்த பர்சனல் அட்டாக்கு, இந்த அவதூறு பேச்சு, ஆபாச பேச்சு, பொய் புரட்டு பேச்சு. அதனாலதான் அவர்களை உடன்பிறப்புன்னு சொல்றோம். திமுக வர்றதுக்கு முன்னாடி மது ஒழிப்புக்கு அவ்வளோ போராட்டம் பண்ணீங்களே, பாட்டு பாடினீங்களே, திமுக வந்ததுக்கு அப்புறம் மதுவால எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது, கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருக்குது. அப்பெல்லாம் எங்க போனாரு? குப்புறப்படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாரா? கோமாவில் இருந்தாரா அவரு? நீங்க என்னதான் நடிகர்னு சொன்னாலும் மக்கள் அவரை வந்து மிகச்சிறந்த ஆளுமையாக எங்க தலைவர் ஏத்துக்கிட்டாங்க. நீங்க என்னதான் ஆளுமை மிக்க குடும்பத்திலேருந்து வந்தாலும் மக்கள் இன்னைக்கு உங்களை நடிகராக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து துணை முதலமைச்சர் அப்படின்றது வந்து மக்கள் வந்து மனசார ஏத்துக்கணும். அவர் துணை முதலமைச்சராக என்ன பணி செஞ்சிருக்காருன்றதை போய் மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, யாருக்குமே எதுவும் தெரியாது. ரோட் ஷோன்றதை விட இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா ரோட்லேயே ஒரு பக்கம் தான் ஆட்கள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் அவரை பார்க்கறதுக்கு யாருமே கிடையாது. அவரை பார்க்கறது பாதி வீட்டு பின்னாடி திரும்பி போயிட்டு இருக்காங்க, ஆளே கிடையாது அங்கே முதல்ல. இது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் தாக்கத்தையும் திமுகவோட தலைமைக்கு ஏற்படுத்தியிருக்கு.
தமிழ்நாட்டோட துணை முதல்வர்.
நாங்கள் தான் வந்து பெரியாரை உயர்த்தி பிடிக்கிறோம், நாங்கள் தான் அம்பேத்கர் உயர்த்தி பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு போலி நாடகம் ஆடாம உண்மையிலே இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய வேலையில தலைவர் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு.
Naadhas media வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பிரஸ்ஸை சந்திக்கல, பிரஸ்ஸை சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சென்னை விமான நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்ஸை சந்திச்சிருக்காரு. ஒரு 2 நிமிஷம் கிட்டத்தட்ட பேசியிருக்காரு. இந்த திடீர் ப்ரெஸ் மீட்டுக்கான காரணம் என்ன?
அதாவது ரொம்ப நாளாகவே இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றத விட அழுதுட்டு இருந்தாங்க அப்படின்றது தான் உண்மை. நீங்கள் திமுக காரங்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதை ஒரு வன்ம பிரச்சாரமாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவர் ப்ரெஸ்ஸை சந்திக்கலை, ப்ரெஸ்ஸை பார்க்கல, 4 வார்த்தை அவரால் ப்ரெஸ்ஸில் பேச முடியுமா, ப்ரெஸ் முன்னாடி நிற்க முடியுமா, மைக்கு முன்னாடி நிற்க முடியுமா, இப்படி 1008 விஷயங்களை வந்து ஒரு வன்மத்தோட வச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க, இதுவே பண்ண முடியல அப்படின்ற அளவுக்குலாம் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சர்வசாதாரணமாக கேஷுவலாக ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருக்காரு. ஏர்போர்ட்டுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஸ் நண்பர்களை சந்தித்து மதுரைக்கு எதற்காக போகிறேன், அங்கே தன்னுடைய தோழர்கள் வந்து பைக்லேயோ இதுலேயோ ஃபாலோ பண்ண வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ஹெல்மெட் போடாமல் எங்கேயும் வராதிங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பதபதைப்பாக இருக்குது, இதெல்லாம் பண்ணாதீங்க, கோயம்புத்தூரில் இது நடந்துச்சு, அதன் வெளிப்பாடாக ஏற்கனவே வந்து ஒரு ட்வீட் போட்டு தோழர்களுக்கு எல்லாருக்குமே அறிவுரை சொல்லியிருக்காரு. இன்று மீண்டும் வந்து ப்ரெஸ் மூலியமாகவும் அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ எந்த விதமான பயமும் கிடையாது, எந்த விதமான அச்சமும் கிடையாது. ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுக்கோ, பாஜகன்னு சொல்கிறதுக்கோ, திமுகன்னு சொல்கிறதுக்கோ, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு சொல்கிறதுக்கோ, இல்லை பாரத பிரதமர் நரேந்திர மோடின்னு சொல்கிறதுக்கோ எங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது. அதை அதை எந்தெந்த காலகட்டத்தில் செய்யணுமோ அதை எங்கள் தலைவர் மிக சிறப்பாக செய்வார். அதுதான் இன்னைக்கு அவர் பண்ணியிருக்காரு.
Okay sir. ஆனால் இவரே வந்து ஹிண்ட் கொடுத்த மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் போகிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா இவரே வந்து இப்போ மதுரை டு கொடைக்கானல் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் திடீர்னு அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குன்ற ஒரு கேள்வி இருக்குது.
கிட்டத்தட்ட நேற்றிலிருந்து எல்லா மீடியாக்கள்லையுமே வந்து தலைவர் அவர்கள் மதுரைக்கு போறாரு, படப்பிடிப்பு விஷயமா போறாருன்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் நேற்றுல இருந்து அதை பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு காலையிலேருந்து மதுரை ஏர்போர்ட்ல வந்து அவரை சந்திக்கிறதுக்கான கூட்டங்கள் வந்து கூட ஆரம்பிச்சிருச்சு. பொதுமக்கள் வந்து தலைவரை சந்திக்க தயாராகி அங்கே வந்து கூட்டத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் அவர் மிக தெளிவாக சொல்றாரு, இதை வந்து என்னால் மதுரை ஏர்போர்ட்ல உங்களை சந்திச்சது ஃப்ரீயா பேச முடியுமான்னு தெரியல, அதனால நான் இங்கேயே சொல்றேன், அங்க வந்து ஏர்போர்ட்ல இருந்து என்னை யாரும் ஃபாலோ பண்ணி வராதீங்க, பின்தொடராதீங்க, நான் வந்து படப்பிடிப்பு விஷயத்துக்காக வந்திருக்கிறேன்னு மிக தெளிவா சொல்றாரு. எது உண்மை, என்ன நடக்க போகுது, எந்த பிளானுமே தெரியாம இவர்களுடைய இஷ்டத்துக்கு இது போன்ற தலைப்புகளை வைத்துக்கொண்டு இது போல காடை போட்டுக்கிட்டு மக்களை வந்து திசை திருப்பக்கூடிய வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற வேலைகள் பண்றதுனால என்ன ஆகும், அவங்க கூட்டங்கள் ஜாஸ்தியாகும். அதுக்கு பிறகு அதை வைத்து இவர்கள் ஒரு அரசியல் செய்வதற்காக பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதையெல்லாம் முன்கூட்டியே முறியடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் அவர் ஆரம்பத்திலேயே அதை சொல்லிட்டு கிளம்பி போறாரு. இதுல எந்த விதமான ஹிண்ட்டோ அப்படிலாம் கிடையாது. இது போல ஹிண்ட்டுன்னு சொல்லி பேசுறவங்களாம் உண்மையிலேயே சொல்ல போனா ஒரு அறிவற்ற தற்கூரியா தான் இருப்பான்.
Okay sir. இவர் லாங் ப்ரெஸ் மீட் ஒரு கொஷின் அண்ட் ஆன்சர் செஷன் மாதிரி இருக்குமா? அப்கமிங்கில் இருக்குமா? அது எப்போ இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் மிக தெளிவாக தலைவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கு நான் ஷூட்டிங் விஷயமா போறேன், ஆனா இன்னொரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது, நல்ல டைம் செட் ஆகும்போது நான் உங்க எல்லாரையும் சந்திச்சு பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த அஷூரன்ஸ் கொடுத்துட்டு தான் தலைவர் போயிருக்காரு.
Okay sir.
கண்டிப்பா வெகு விரைவில் அதான் நடக்கும்.
ஓகே. இந்த ஷூட்டிங்கிறது எப்போ முடியும்? ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கல.
இதுக்கு ஷூட்டிங் கிட்டத்தட்ட வந்து இந்த மே மாசத்துல முடியிற மாதிரி இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் முழு நேரமாக தலைவர் ஏற்கனவே சொன்னது போல அரசியல்ல மக்களோட மக்களாக களத்துல இருக்க போறாரு.
ஆதவ சொன்ன மாதிரி ஜூன்லேருந்து அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? ஓகே சார். இப்போ இந்த பூத் கமிட்டி மீட்டிங் இதெல்லாமே தொடர்ச்சியான விஷயங்கள் வந்து டிவிகே பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தொண்டர்களுக்கு விஜய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார்?
இல்ல, முதல்ல வந்து ஒவ்வொரு கட்டமா நம்முடைய நகர்வுகளை நீங்க பார்க்கணும். ஒரு மாநாடு நடத்துவதாக இருக்கட்டும், அந்த மாநாட்டுல வந்து நம்முடைய கொள்கைகள் என்ன, கொள்கை தலைவர்கள் என்ன, அவர்களை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், நம்ம என்ன அரசியல் நோக்கத்தோடு வந்திருக்கோம், நம்மளுடைய குறிக்கோள் என்ன, கோட்பாடு என்ன, எல்லாமே அந்த மாநாட்டில் சொன்னதாக இருக்கட்டும். அதற்கு பிறகு கட்சியினுடைய 2ஆம் ஆண்டு விழாவாக இருக்கட்டும், பொதுக்குழுவாக இருக்கட்டும், செயற்குழுவாக இருக்கட்டும், அதுல நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, நம்ம நிறைவேற்ற வேண்டிய தீர்மானங்கள் என்ன, இதெல்லாம் செய்ததாக இருக்கட்டும். அதற்கு பிறகு இப்போது வந்து பூத் கமிட்டி அமைச்சதாக இருக்கட்டும், ஒவ்வொரு மண்டலமாக பூத் கமிட்டி மாநாடு நடைபெற இருக்கிறது. முதல்ல வந்து கொங்கு மண்டலத்துல பண்ணிருக்காங்க. இன்னும் சில 3-4 மண்டலங்களாக பிரித்து இந்த பூத் கமிட்டிக்கான அந்த கருத்தரங்கு வந்து நடைபெறதாக இருக்கிறது. இந்த பூத் கமிட்டி கருத்தரங்குன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, இதை வந்து சும்மா அவங்கள கூப்பிட்டோம் நம்ம வந்து ஒரு 4 வார்த்தை அரசியல் பேசணும், 4 பேர் திட்டணும் அப்படின்லாம் இல்லாம மிக தெளிவா வந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பூத் கமிட்டி அப்படிங்கிறது வந்து வெறும் வாக்குகளை வர வைப்பதற்காக, வாக்கு வங்கிக்காக மட்டும் பயன்படுத்துற விஷயம் கிடையாது. ஒரு தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்கிறதான்ற கண்காணிக்கக்கூடிய இடத்துல பூத் கமிட்டி நிர்வாகிகள் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தரங்கு நடைபெற்றது. லைவ்ல நம்ம வந்து பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா எல்லா தலைமை நிர்வாகிகளும் வந்து எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த எல்லாரும் பேசி முடிச்ச உடனே லைவ் கட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரங்களுக்கு மேலாக அங்க வந்து ஒரு வகுப்பறை போல எல்லாருக்குமே வந்து எப்படி செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கணும், எப்படி மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட என்ன பேசணும், எப்படி வந்து மக்களை வாக்காளர்களாக கன்வெர்ட் பண்ணணும், எப்படி நம் கழகத்தினுடைய நல்ல விஷயங்களை எடுத்துட்டு போய் சேர்க்கணுன்றதை முதற்கொண்டு எல்லாமே அவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சியாக அங்கே வழங்கப்பட்டுச்சு. இந்த 2 நாளுமே இந்த பயிற்சியிலுமே தலைவர் வந்து கலந்துக்கிட்டாரு.
Okay sir. இப்போது இன்னொரு ஒரு விஷயம், நேற்று ஒரு விஷயம் வந்துருச்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்சி வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் போட்டிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் விஜயலட்சுமி ஹோப் அவங்க 2 பேரும் வந்து போட்டிருக்காங்க. திடீர்னு இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கான தேவை என்ன ஏற்படுது டிவி கேட்கலன்னு ஒரு?
இல்லை, இது எல்லா கட்சிகளிலுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு அப்படிங்கிறது எல்லா கட்சிகள்லையுமே இருக்கும். தேவை அப்படிங்கிறத விட வந்து என்னன்னா, எந்த ஒரு தவறும் இது வந்து நம்ம ஒழுங்கு நடவடிக்கை குழுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நடவடிக்கை எடுப்பதற்காக மட்டுமே, இல்லை கட்சியில தவறு செய்தவங்களை தூக்குறதுக்காக மட்டுமே அப்படின்னு இல்லாம, ஆரம்ப கட்டத்திலிருந்தே எங்கேயாவது ஒரு தவறுகள் நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஒழுங்குபடுத்துவது முதல் வேலை. அந்த ஒழுங்குபடுத்துவது, அதற்கும் மீறி கட்சி கட்டுப்பாட்டை மீறி யாராவது செயல்பட்டாங்கன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுப்பது, இந்த 2 பணியுமே அவர்கள் செய்வாங்க. அப்படின்றப்போ கட்சியினுடைய கழகத்துடைய செயல்பாடுகளை தலைவர் வந்து மிகச் சரியா போகணும் அப்படின்னு திட்டமிடுறாரு. எல்லா இடங்கள்லையுமே சரியா போகணும், எந்த விதமான தவறும் நடந்துடக்கூடாது, எந்த குற்றச்சாட்டுகளும் வந்துடக்கூடாது. கட்சியினுடைய கேடர்ஸ் மேலேயும் சரி, கட்சியின் மேலேயும் சரி, தலைமையின் மேலேயும் சரி, எந்த விதமான குற்றச்சாட்டுகளுக்கு நம்மளே வாய்ப்பளிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அதை மானிட்டர் பண்றதுக்காக அமைக்கப்பட்ட குழு தானே தவிர இதுல வேற எந்த விதமான உள்ளர்த்தமும் கிடையாது.
ஓகே சார். ஆனால் இன்னுமே கொள்கையை கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. அப்படி அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுலாம் கொண்டு வராங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
இல்லை, கொள்கையை கொண்டு போய் சேர்க்கலன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இன்றைக்கு வந்து தலைவர் வந்து எல்லா
இல்லை, கொள்கை ரீதியான மீட்டிங்ஸ் வந்து அங்கங்கே போடலை அப்படின்ற ஒரு கொஷின்ஸ் இருக்குல்ல.
நீங்க தொடர்ந்து வந்து நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு மாநிலம் தழுவிய லெவல்ல வந்து அடுத்தடுத்து அதற்கான முன்னெடுப்புகள்லாம் எடுக்கப்படும். ஆனா அங்கங்க இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல, தொகுதிகள்ல, நகரங்கள்ல எல்லாருமே வந்து கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல நடந்துச்சு, மற்ற இடங்கள் நடந்துச்சு, எல்லா இடத்துலையும் நம்மளுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களும் சரி, மற்ற பேச்சாளர்களும் சரி போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொள்கை தலைவர்களை பற்றி, கொள்கைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இது மாவட்ட வாரியாக நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ஆர்கனைஸ்டா அதற்கான முன்னெடுப்புகள் வந்து அடுத்தடுத்த காலங்கள்ல உங்களுக்கு அறிவிப்பு வெளியாகும். பட் ஆனால் இது தொடர்ந்து நம்மளுடைய பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்துல நீங்க யோசிச்சு பார்க்கணும், இன்றைக்கு வந்து ஐயா அம்பேத்கரை வந்து எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் உயர்த்தி பிடிக்கிறது அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஐயா அம்பேத்கருடைய பிறந்தநாள் கொண்டாட சொல்லி தலைவர் அவர்கள் உத்தரவிட்டாரு. அதன்படி எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுமே அம்பேத்கர் ஐயாவுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி புத்தகங்கள் வழங்குவது, நலத்திட்ட பணிகள் வழங்குவது, இது போன்ற பல விஷயங்களில் ஈடுபட்டாங்க. இதுல குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது என்னன்னா, குறிப்பா தமிழ்நாடு முழுக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே எந்த விதமான சாதிய பாகுபாடும் பார்க்காம, அதுவும் தென் மாவட்டங்கள்ல எல்லா இளைஞர்களும் ஒன்று கூடி ஜாதிய பாகுபாடுகள் எதுவும் இல்லாம ஐயா அம்பேத்கர் அவர்களை கொண்டாடியது அப்படிங்கிறது வந்து அடுத்த தலைமுறை சரியான பாதையை நோக்கி திசை திருப்பப்படுகிறது. அதற்கான பணியை தலைவர் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. திமுகவை போல வந்து பெயர் அளவுல வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் வச்சுக்கிட்டு சமூக நீதியை பாதுகாக்காம, பெண் உரிமையை பாதுகாக்காம, இது போன்ற வேலைகள்லாம் செய்யாம, நாங்க தான் வந்து பெரியாரை உயர்த்தி பிடிக்கிறோம், நாங்க தான் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு போலி நாடகம் ஆடாம உண்மையிலே இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய வேலையில தலைவர் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு.
Okay sir. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு சில கேள்விலாம் வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே வரப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி சீன்றாரு. கோயம்புத்தூரில் விஜயோட ரோட் ஷோவும் உதயநிதி ரோட் ஷோவும் ஒன்றா நடக்குதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே, உண்மையாக அதுக்காக பர்பஸ்ஃபுல்லாக பண்ணப்பட்டதா இல்லை எதர்ச்சியாக நடந்த விஷயமா அது?
அதாவது நீங்க வந்து மக்கள் தன்னெழுச்சியா வந்து நடக்கிற ஒரு ரோட் ஷோவுக்கும், மக்களை வந்து சாப்பாடு, பணம், மதுபானம் இது எல்லாத்தையும் கொடுத்து கூட்டிட்டு வந்து நடத்தக்கூடிய ரோட் ஷோவுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்க வந்து இன்றைக்கு வந்து இவர் திரும்ப திரும்ப நம்ம நடிகர்னு சொல்றாங்கல்ல, இவர் நடிகரா இருக்கிறாரு, இன்னும் வந்து இவர் அரசியல் வந்து மயப்படலை, இன்னும் வந்து இவர் அரசியல் தலைவராக மக்கள் ஏத்துக்கலன்னு பேசுறாங்கல்ல. ஆனா இவ்வளவு ஒரு மாபெரும் கூட்டம் இன்றைக்கு அவர் வந்து சென்னையில கிளம்புறதுக்கு முன்னாடி, வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அங்க கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல மக்கள் நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாலை நெடுகிலும் மக்கள் நிக்கிறாங்க. அவர் போற வழி ஃபுல்லா மக்கள் கூட்டம் நிரம்பி நிக்குது. அதுவும் வந்து இளைஞர்கள் மட்டும் கிடையாது, கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, மாணவர்கள் இருக்காங்க, வயதானவங்க இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து அவரை பார்க்க வராங்க. ஓகேங்களா? ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரா இன்னைக்கு அவர் வந்து உருவாயிட்டு இருக்காரு. ஒரு ஆளுமை மிக்க தலைவரா அவர் வந்து உருவாயிட்டு இருக்காரு. இதை மக்கள் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போனா நீங்க இங்க வந்து அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னா இங்க ஒரு ரோட் ஷோ நடக்குது. ரோட் ஷோன்றதை விட இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா ரோட்லயே ஒரு பக்கம் தான் ஆட்கள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் அவரை பார்க்கறதுக்கு யாருமே கிடையாது. அவரை பார்க்கறது பாதி பின்னாடி திரும்பி போயிட்டு இருக்காங்க, ஆளே கிடையாது அங்க முதல்ல. இது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் தாக்கத்தையும் திமுகவோட தலைமைக்கு ஏற்படுத்தி இருக்குது.
தமிழ்நாட்டோட துணை முதல்வர்,
அதை விட நான் சொல்றேன், ஒரு 3 தலைமுறையாக ஒரு குடும்பமாக ஆட்சி செய்யக்கூடிய, ஒரு குடும்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தை வந்து ருசிக்கக்கூடிய, ஒரு மாபெரும் கட்சின்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய, தொண்டர் படைபலம் இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லக்கூடிய திமுக ஆட்சி அதிகாரத்துல அப்பா இருக்கிறாரு, முதலமைச்சரா இருக்கிறாரு. அந்த முதலமைச்சரின் மகனாக இருக்கக்கூடியவர் முதல்ல.
இவருமே முதலமைச்சர் தான் சார், துணை முதல்வர்.
அதெல்லாம் நீங்க சொல்லுங்க துணை முதலமைச்சர்னு சொல்லிட்டு. அது வந்து துணை முதலமைச்சர் அப்படின்றது வந்து மக்கள் வந்து மனசார ஏத்துக்கணும். அவர் துணை முதலமைச்சரா என்ன பணி செஞ்சிருக்காருன்றதை போய் மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, யாருக்குமே எதுவும் தெரியாது. புரியுதுங்களா? அதனால முதலமைச்சருடைய மகனாக அந்த பதவிக்கு அவர் வந்திருக்கிறாரு, அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் வலிமை மிக்க ஒரு இடத்துல இருந்து வந்துட்டு அவரை பார்க்க சொந்த கட்சிக்காரனே பாதி பேர் வரல, கூட்டமே கிடையாது அங்க அவரை பார்க்க. அரசு பேருந்தை வாடகைக்கு எடுத்துட்டு அந்த பேருந்துகள்ல பக்கத்துல இருக்க ஊர்கள்ல இருந்தெல்லாம் வந்து 200 ரூபாய்க்கு ஆட்களை ஏற்றி அமர வச்சுக்கிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்து அங்க ரோட் ஷோல நிக்க வைக்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் இவங்களுடைய வலிமை இருக்குது அந்த இடத்துல. அப்ப எங்க தலைவருக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்து நிக்கிறத பார்க்கும்போது இவர்களுக்கு பயமும் பதட்டமும் ஜாஸ்தியாயிருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. இவங்க இதனாலதான் இத்தனை நாட்களா வந்து இந்த விஷயம் வந்து எங்களுடைய தலைவர் வர்சஸ் உதயநிதினு மாறிடக்கூடாது என்பது திமுக தெளிவா இருந்தாங்க எங்க தலைவர் வந்ததுக்கு அப்புறம். அதனாலதான் அவங்க உதயநிதியை ப்ரொஜெக்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப வந்து அப்பாவை ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வீடியோ போட்டு. ஆனால் இன்றைக்கு வந்து அந்த ரோட் ஷோ வந்து திமுக வந்து எங்களை எதிர்ப்பதாக நினைத்துக்கிட்டு புலியை பார்த்துக்கிட்டு பூனை சூடு போடுற மாதிரி அங்கே வந்து நானும் ரோட் ஷோ பண்ணுவேன்னு சொல்லிட்டு சின்னவர் அவர்கள் வந்த உடனே அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து அவர்கள் சந்திக்க நேர்ந்திருக்கிறது. ஏன்னா அந்த கூட்டமும் வரல, பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டாங்க. தன்னெழுச்சியாக அவர் எதிர்பார்த்த எதுவுமே அங்கே நடக்கல. இதுதான் கலை யதார்த்தம். நீங்க என்னதான் நடிகர்னு சொன்னாலும் மக்கள் அவரை வந்து மிகச்சிறந்த ஆளுமையாக எங்க தலைவரை ஏத்துக்கிட்டாங்க. நீங்க என்னதான் ஆளுமை மிக்க குடும்பத்துல இருந்து வந்தாலும் மக்கள் இன்னைக்கு உங்களை நடிகராக தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம்.
Okay sir.
இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு எதிராக வந்து அவதூறு பிரச்சாரங்களை கையில் எடுக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுப்புற கலைஞர் இந்த கோவானை வச்சு வந்து அந்த பாட்டு பாடுற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு மேடையில் அநாகரிகமான ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுகிறாரு. கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததை பற்றின விஷயங்கள்லாம் தவறான விஷயமா சித்தரித்து பேசுகிற மாதிரி பேசுகிறார். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் டிவிக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்?
முதல்ல இது அவதூறே கிடையாது, இதெல்லாம் ஆபாசம். ஆபாச எண்ணம் கொண்டவர்கள் இவங்க எல்லாருமே, ஆபாச மூளை கொண்டவர்கள், ஆபாசமான பேச்சுகளை வந்து முன்னெடுக்கிறவங்க, பர்சனல் லைஃப்பை பற்றி மிக கேவலமாக கீழ்த்தரமாக பேசக்கூடிய நபர்களை வைத்துக்கொண்டு திமுக இது போல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இதே கோவன் இருக்கார்ல, மது ஒழிப்புக்காக பாட்டு பாடினார்ல, போராட்டத்தில் ஈடுபட்டார்ல, இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மது விற்பனை அதிகமாயிருக்குன்னு அவருக்கு தெரியுமா? அவருக்கு ஏன் அதெல்லாம் அவர் பார்க்கலையா? அவரு தூங்கிக்கிட்டு இருந்தாரா? அவரு 4 வருஷம் ஆட்சியில திமுக வர்றதுக்கு முன்னாடி மது ஒழிப்புக்கு அவ்வளோ போராட்டம் பண்ணீங்களே, பாட்டு பாடினீங்களே, திமுக வந்ததுக்கு அப்புறம் மதுவால எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது, கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருக்குது. அப்பெல்லாம் எங்க போனாரு? குப்புறப்படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாரா? கோமாவில் இருந்தாரா அவரு? ஒரு தலைவர் வந்து ஒரு எதிர்கட்சியாக, ஒரு மாற்று சக்தியாக, ஒரு முதன்மை சக்தியாக தலைவர் வரும்பொழுது அவரை பார்த்து நீங்க இது போல வந்து பர்சனல் அட்டாக் பண்றீங்களே, இதுல எந்த விதமான ஆச்சரியம் இல்லை. திமுகவும் சரி, திமுகவை சேர்ந்தவங்களும் சரி, இந்த பர்சனல் அட்டாக் தான் பண்ணுவாங்க. இது தெரிஞ்சுதான் நாங்கள் அரசியலுக்குள்ள வந்திருக்கிறோம். திமுகவுடைய உடன் பிறந்த சொத்து அப்படிங்கிறது தான் இந்த பர்சனல் அட்டாக்கு, இந்த அவதூறு பேச்சு, ஆபாச பேச்சு, பொய் புரட்டு பேச்சு. அதனாலதான் அவர்களை உடன்பிறப்புன்னு சொல்றோம். உடன்பிறப்புனா நீங்க வேற ஒருத்தரோட சேர்ந்து உடன்பிறப்பா வாழ்றாங்கன்னு அர்த்தம் நினைச்ச கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களோட உடன் பிறந்தவர்கள் திமுக காரங்க. அதனாலதான் அவர்களை உடன்பிறப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்படின்னு சொன்னா எவ்வளவு கடுப்பாகுது, கோவம் வருது இல்ல? அப்ப இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு பர்சனல் அட்டாக் பண்ணீங்கன்னா எவ்வளவு விஷயம் கோவம் வரும். அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அவருடைய பணிகளை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உனக்கு அரசியல் ரீதியா விவாதம் செய்யறதுக்கோ, அரசியல் ரீதியான கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கோ, அரசியல் ரீதியா எதிர்க்கிறதுக்கு எந்த திராணியும் திமுக கிடையாது. நேரடியாக எதிர்கொள்ள திராணி கிடையாது, அரசியல் கருத்துக்கள் பேச திராணி கிடையாது. நீங்க செய்யாத விஷயத்த செய்யலைன்னு நாங்க சொல்றோம், மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம். செஞ்சன்னு முடிஞ்சா நிரூபிச்சு காட்டு, மக்கள்கிட்ட நிரூபிக்க முடியாதுல்ல. இப்ப நீங்க அதே சொல்றீங்களே, இவ்வளோ தூரம் வந்து ஒரு மேடை போட்டு உட்காந்துக்கிட்டு எங்க தலைவரை வந்து பர்சனல் அட்டாக் பண்றாங்கல்ல. கோவனை விடுங்க, அமைச்சர்கள், கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், கட்சியினுடைய ஆபாச பேச்சாளர்கள் இத்தனை பேரும் பேசுறாங்க. அதெல்லாம் வெளியில வருது, சமூக வலைதளங்கள்ல வருது. இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் எப்படி கிடைக்குது இவங்களுக்குலாம்? எப்படி இவங்க பேசுறாங்க? இது எப்படி மீடியாக்கள் ஒளிபரப்பு செய்யறாங்க? ஒவ்வொரு வீட்லயும் குழந்தைங்க கிடையாதா? மாணவர்கள் கிடையாதா? எப்படி இதை பண்ண முடியுது உங்களால? திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுற வீடியோ தன்னுடைய பேர குழந்தைகள் காட்டுவாரா? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பசங்களுக்கு காட்டுவாரா? அப்புறம் எப்படி நம்ம வீட்டு பசங்க அதை பார்க்கணுமா? எப்படி இது சோசியல் மீடியாவில் பகிரப்படுது? இந்த திமுகவினுடைய இணையதள கைகூலிகள் இது எப்படி பகிர்ந்துட்டு இருக்காங்க? அவ்வளோ சர்வசாதாரணமா இதெல்லாம் பகிர்ந்துட்டு இருக்காங்களே எப்படி?
அவர் சர்வசாதாரணமாக தவெக தலைவரை வந்து திட்டாரு அப்படின்னு சந்தோஷமா பகிர்ந்துட்டு இருக்காங்க இந்த திமுக இணையதள கைகூலிகள் எல்லாம். சிந்திச்சு பார்க்க வேணாம். பகிர்றவங்க உன் வீட்டு குழந்தைக்கு இதை போட்டு காட்ட முடியுமா? நாளைக்கு இவ்வளோ ஷேர் பண்றியா, உன் குழந்தை தானே அதை பார்க்கும். முதலமைச்சர் வீட்டு குழந்தை அதை பார்க்குமா? பார்க்க போகிறது கிடையாது. உதயநிதி ஸ்டாலினோட வாரிசுகள் அதை பார்க்குமா? பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் உன் வீட்டு குழந்தை பார்க்கும்ல. நாளைக்கு யூடியூப்லேயோ ட்விட்டர்லையோ ஃபேஸ்புக்லையோ நீங்கள் இந்த மாதிரி அவதூறாக ஷேர் பண்ணுறது, ஆபாசமாக ஷேர் பண்ணுறது, நீங்கள் எழுதுறதுலாம் நாளைக்கு உன் குழந்தைங்க பார்க்கும்ல. திரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவ்வளோ பேசுறாருல, அவர் வீட்டு பேர பசங்க இதை பார்க்க மாட்டாங்களா? நாளைக்கு உங்கள் பேர குழந்தைங்க என்ன கற்றுக் கொடுக்குறீங்க? இந்த மாதிரி ஆபாசமாக பேசுறது, அவதூறாக பேச கற்றுக் கொடுக்குறீங்களா? அப்போ இது எதையுமே கண்ட்ரோல் பண்ணாத ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு தலைமை, ஒரு தலைவர், இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? இந்த அளவுக்கு கட்சியை வச்சுக்கிட்டு இந்த கோவன் போன்ற ஆட்களை வைத்துக்கொண்டு அவதூறாக பேசுறது, இழிவா பேசுறது, இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு நடைமுறை? அரசியல் ரீதியாக பேசுறதுக்கு திராணி இல்லாத திமுக இது போன்ற மூன்றாம் தர வேலைகள்லாம் இறங்கி பண்ணிட்டு இருக்குன்னா இதை நம்ம எப்படி பார்க்க முடியும்? இதற்கெல்லாம் மக்கள் தீர்ப்பு சொல்லுவாங்க. 2026 மக்களையே மிக இழிவா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் சொன்னேன், இவர்கள் எல்லாமே ஆபாசத்தோடு உடன் பிறந்தவர்கள், அவதூறு கருத்துக்களோடு உடன் பிறந்தவர்கள். அதனால தான் ஊப்பின்னு சொல்றோம்.